ஓம் சமயபுரத்து தாயே போற்றி போற்றி. ஓம் சமயபுரத்து ஆத்தா போற்றி போற்றி. ஓம் எல்லை மாரியம்மனே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்கவே உன் சமயபுரத்து தாய் உன்னை தேடி இங்கு வந்திருக்கின்றேன் என் தங்கமே. இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, என் பிள்ளையே, நீ இதை வாக்கை கேட்ட வந்திருந்தால் எனக்கு மிக்க மகிழ்ச்சி அடைவேன் என் குழந்தையே. எங்கோ உன்னுடைய எதிர்மறை சக்திகள் இதை கேட்க விடாமல் செய்துவிடுமோ என்றுதான் சற்று அச்சப்பட்டு போய்விட்டேன் என் குழந்தையே. ஏனென்றால் என் பிள்ளை இந்த செய்வினைகளிலிருந்தும் எதிர்மறை சக்திகளிலிருந்தும் வென்று என்னுடைய வாக்கை கேட்டுவிட்டாலே அந்த எல்லாவற்றையும் வென்றதாக அர்த்தம் என் தங்கமே. ஏனென்றால் நடந்து கொண்டிருப்பதை பற்றியும் நடக்கப் போவதை பற்றியும் உன் தாய் நான் உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதை கேட்டு நீ விழிப்புணர்வு அடைந்து விடுவாயோ என்று, உன்னுடைய வாக்கை கேட்டு நீ விழிப்புணர்வு அடைந்து விடுவாய் என்று இந்த செய்வினைகள் செய்யும் எதிர்மறை வேலைகள்தான் இந்த தாயின் வாக்கை கேட்க விடாமல் செய்து கொண்டிருக்கின்றது என் குழந்தையே. அதையெல்லாம் மீறி நீ இதை கேட்டுவிட வேண்டும். ஏனென்றால் உனக்கு அது சதி செய்து கொண்டிருக்கின்றது என் தங்கமே. இதை நீ கேட்பாயோ மாட்டாயோ என்ற பதட்டத்தோடே உன் தாய் உன்னை தேடி வந்தேன் என் பிள்ளையே. எப்பொழுது கேட்பாய் என்று உனக்காக உன் தாய் காத்து கொண்டிருக்கின்றேன் என் தங்கமே. இது உன் கண்ணில் தெரிந்துவிட்டால் இதை நீ கண்ணுடனே கண்டவுடனே பார்த்து விடுவாய் என்று எனக்கு நன்றாக தெரியும் என் குழந்தையே. ஏனென்றால் இந்த தாயின் மீது இந்த குழந்தைக்கு அவ்வளவு பாசம். என்னை நீ வணங்காமல் ஒரு நேரமும் இருக்க மாட்டாய். என்னை பார்த்தவுடன் நீ உடனே ஓடி வந்து நீ பார்க்க தொடங்கி இருப்பாய் என்று இந்த தாய்க்கு நன்கு அறிந்திருக்கின்றேன் என் குழந்தையே. அது வெகு விரைவில் நான் உன்னோடு இருப்பதை உனக்கு உணர்த்தவே இங்கு வந்து இருக்கின்றேன் என் தங்கமே. அதை உனக்கு உணர்த்தவும் செய்ய போகின்றேன். உன் அருகில் நான் நிற்பதும் உன்னை நான் தொடுவதும் உன் தலையை நான் கோதி விடுவதும் என் மடியில் உன்னை தாளாட்டி உன்னை தூங்க வைத்து கொண்டிருக்கின்றேன். இதையெல்லாம் உனக்கு நான் நிச்சயமாக உணர்த்துவேன். நீ என் ஆசீர்வாதத்தில் இருக்கின்றாய் என்றால் இதெல்லாம் நான் உன்னிடம் தினமும் செய்வதுதான் என் குழந்தையே. அதை உனக்கு நான் நிச்சயம் உணர்த்துவேன் என் குழந்தையே. நான் உனக்கு வாக்கு கொடுப்பதால் அந்த கணமே என்னுடைய வாக்கை கேட்டு விடுவாய். ஏனென்றால் நீ என் மீது பாசத்தை வைத்து என் மேல் பாசத்தை கொட்டி கொண்டிருப்பது எனக்கு நன்றாக தெரியும் என் தங்கமே. என் தங்க பிள்ளையே, கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதுதான் மெய் என்பது என் வாக்காக இருக்கின்றது அல்லவா? எப்பொழுதுமே எதுவாக இருந்தாலுமே நாம் கண்ணால் பார்த்தவுடன் நம்புவது தவறு என் குழந்தையே. காதால் கேட்டவுடன் நம்புவதும் தவறு என் தங்கமே. நாமாக அதை அறிந்து கொள்ளும் வரை அது உண்மை என்று நம்புவதே தவறு என் தங்கமே. முந்தைய காலத்திலெல்லாம் கண்ணுக்கு மறைவாக இருந்து காரியங்கள் செய்து விடுவார்கள். கண்ணுக்கு முன் நன்றாக சிரித்துவிட்டு முதுகுக்கு பின் குத்தி விடுவார்கள் என் தங்கமே. அப்படி இருக்கவர்கள் எல்லாம் இப்பொழுது உன்னால் என்ன செய்துவிட முடியும் என்று முகத்திற்கு முன்னாலே பகைவர்களாக மாறிவிடுகின்றார்கள் என் குழந்தையே. என் தங்கம், ஒரு சிலர் அதுபோல் இருக்கின்றார்கள். ஒரு சிலரின் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட முகங்களும் இருக்கின்றது. கண்ணுக்கு முன் பார்வைக்கு முன் சொல்லிவிடுகின்றார்கள் நான் உன் எதிரிதான் என்று தைரியத்துடன். ஆனால் சிலர் முதுகுக்கு பின் குத்தி கொண்டுதான் இருக்கின்றார்கள். அது யாராலும் கண்டுபிடிக்க இயலாது. முன்னும் முன்னொரு பேச்சு பின்னொரு பேச்சு என்று இரு பேச்சும் இருக்கின்றது என் குழந்தையே. அப்படிப்பட்ட பிரஞ்ச பிரபஞ்சத்திலேயே என் குழந்தையும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் ஒரு சிலரே உனக்கு துரோகியாக இருக்கின்றார்கள். அந்த துரோகிகளை வெகு விரைவில் உன் முன் வந்து நானும் உன் எதிரிதான் என்று சொல்லிவிட வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றார்கள் என் தங்கமே. உனக்கு துரோகம் செய்துவிட்ட பிறகு உன்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால் அவர்கள் துரோகி என்று தெரிந்து என்ன பிரயோஜனம்? தற்கு முன்மையாக கண்டுபிடித்து பழகு என் தங்கமே. யாரிடம் பழகினாலும் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரிந்து கொண்டு பழகு என் தங்கமே. அவர்கள் சொல்வதையெல்லாம் அப்படியே ஆணித்தரமாக நம்பிவிடாதே என் தங்கமே. கண்ணால் பார்ப்பதையெல்லாம் நல்லவர்களாக இருக்க மாட்டார்கள், அப்படி இருந்துவிட மாட்டார்கள் என் குழந்தையே. அப்படி அவர்கள் சொல்லுவதையெல்லாம் அப்படி இப்படி என்று அவர்கள் சொல்லுவதையெல்லாம் நீ உன்னிடத்தில் நம்பிவிடாதே என் தங்கமே. அவர்கள் அதையெல்லாம் நம்பி நீ கை கொடுத்த காரியங்களை முதலில் நிறுத்திக் கொள் என் தங்கமே. நீ கை கொடுத்து நீ உன்னையே மாட்டிவிட்டு சென்று விடுவார்கள் அவர்கள் என் குழந்தையே. அதற்காகத்தான் அவர்கள் அந்த திட்டத்தை போட்டு கொண்டிருக்கின்றார்கள் என் தங்கமே. ஏனென்றால் இங்கு பார்த்து கொண்டிருப்பதும் நீ இங்கு கேட்டு கொண்டிருப்பதும் உண்மை இல்லை என்பதே உண்மை என் தங்கமே. அவர்களிடம் உன்னிடத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற இன்று அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றது பாதி உனக்கு தெரிந்து விட்டது. மீதி இன்னும் தெரியாமல் அவர்கள் நடத்திய நாடக வலையில் நீ சிக்கி கொண்டாய் என் தங்கமே. அவர்கள் வலையில் நீ சிக்கி தவித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என்ன வேண்டும் தெரியாமல் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். எப்படி தப்பிப்பது என்று யோசித்து கொண்டிருக்கின்றாய். நீ யோசித்ததை பார்த்து தவித்து கொண்டிருக்கின்றாய். நீ சிக்கிக்கொண்ட வலையை விட்டு உன்னால் வெளியே வர முடியாத அளவிற்கு அவர்கள் செய்க நினைக்கின்றார்கள் என் தங்கமே. சில பேர் உன்னை இங்கு நேருக்கு நேர் பார்த்த உடனே பார்த்தும் பார்க்காமல் சென்று விடுகின்றார்கள். அப்படி பார்த்தும் பார்க்காமல் சென்று விடுவர்கள் யார் தெரியுமா? நீ ஒரு காலத்தில் அவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருந்தாய். அவர்கள் உன்னிடத்திலே உதவி வாங்கி அவர்களின் குடும்பத்தை நடத்தி கொண்டிருந்தார்களே. அப்பொழுது உன்னை பா இப்பொழுது உன்னை பார்த்து கூட விலகி பார்க்காதது போல் சென்று விடுகின்றார்கள். உன்னால் பல இன்பங்களை பெற்று, உன்னால் பல நன்மைகளை பெற்று, உன்னிடத்தில் பல ஆறுதல்களை தேடி, உன்னிடத்தில் பல உதவியை பெற்று கொண்டவர்கள்தான் அவர்கள். அவர்கள் உனக்கு உதவ வேண்டுமோ என்று உன்னை பார்த்ததும் பார்க்காதது போல சென்று கொண்டிருக்கின்றார்கள் என் குழந்தையே. நீ அவர்களிடம் உதவி கேட்டு விடுவாயா என்ற பயத்துடன் அவர்கள் இப்பொழுது உன்னை விட்டு விலகி சென்று கொண்டிருக்கின்றார்கள் என் குழந்தையே. ஆனால் அவர்களுக்கு என் பிள்ளையை பற்றி என்ன தெரியும்? ஆனால் என் பிள்ளை யாரிடமும் கையேந்தி நிற்க மாட்டார் என்பது எனக்கு மட்டும் தெரியும். உண்மை என் தங்கமே, நீ யாரிடமும் கையேந்தி நிற்கக்கூடிய குழந்தை கிடையாது. நீயே சுயமாக வளரக்கூடிய என் குழந்தை. உன்னை தப்பாக பார்த்து கொண்டிருக்கும் அவர்கள் கண்ணோட்டம் தப்பு என்பது அவர்கள் புரிந்து கொள்வார்கள் என் தங்கமே. உன்னை பற்றி அவர்களுக்கு என்ன தெரிய போகின்றது என் அன்பு பிள்ளையே? காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றது, நாட்களும் குறைந்து கொண்டே வருகின்றது. இந்த நேரத்தில் நீ தெளிவாக இருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையை காப்பாற்றி உன் பிள்ளைகளை நல்வழி நடத்த முடியும் என் தங்கமே. அவர்கள் உன்னை இல்லை என்றால் குழியை தோண்டி உன்னை அதில் தள்ளி விடுவார்கள் என் தங்கமே. இதையெல்லாம் மனதில் வைத்து கொண்டு நல்ல புத்திசாலித்தனமாக நீ நடந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே. நீ தினந்தோறும் நீ பார்த்து கொண்டிருக்கும் ஒரு முகம், அந்த முகத்தை ரசித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நீ ரசித்து பார்த்து கொண்டிருக்கும் அந்த முகம்தான் உனக்கு ஒரு காலம் ஆபத்தை விளைவிக்கப் போகின்றது என் தங்கமே. அழகு இருக்கின்ற இடத்தில் ஆபத்து இருக்கின்றது என்று உண்மை என்று நீ உணரப் போகின்றாய். அது உனக்கு ஆபத்தை வைத்து கொண்டிருக்கின்றது என் தங்கமே என்பதை நீ நினைவில் வைத்து கொண்டு சற்று கவனத்தோடு நடந்து கொள் என் தங்கமே. என் குழந்தையின் வாழ்க்கையை நான் காப்பாற்ற வேண்டும். உன் வழிகளில் நிறைந்து கிடக்கும் முற்களை எல்லாம் நான் அகற்றி வர வேண்டும் என் தங்கமே. நீ நடக்கும்போது உன் கால்களில் நெருங்காதபடி நான் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த தாயின் வழி அல்லவா என் தங்கமே. உன்னை வலியடைய விட்டால் இந்த தாயிற்கும் வலிக்கும் என் தங்கமே. ஏனென்றால் நீ என்னை மனதார நம்பிக்கொண்டிருக்கின்றாய். உன்னை எப்படி முள் நிறைந்த காட்டுக்குள் என்னால் விற்றுவிட முடியும்? உன்னை எங்கிருந்தாலும் அதையெல்லாம் உன் தீமைகளை எல்லாம் அகற்றி உன்னை காப்பாற்றி கூற்றி விடுவேன் விடுவேன் என் தங்கமே. நீ எதை பற்றியும் கவலைப்படவும் பயப்படவும் இல்லாமல் தைரியமாக இரு. என்னை மேல் உன் கண் முன்னாடி நம்பி விடாதே என் தங்கமே. உன் கண்முன் நடக்கின்றதை எல்லாம் உண்மை என்று நம்பிவிடாதே. யார் கூட எந்த இடத்திற்கும் சென்று விடாதே. ஏனால் எல் உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் நன்ம நன்றவர்கள் கிடையாது. பல முறை யோசித்து செயல்படு. ஒரு முறைக்கு பல முறை யோசி. அவர்கள் சொல்வது சரியா, அவர்கள் சொல்வது நமக்கு சரியா என்று ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படு என் தங்கமே. அங்கு அழகாக இருப்பது எல்லாம் ஆபத்து என்பதை புரிந்து கொள். ஆனால் எதுவும் யோசித்து செயல்படு. அது உன் வாழ்க்கைக்கு நல்லது என் தங்கமே. உன்னோடு இருக்கும் அனைத்து தீமைகளையும் எளிதில் நான் நன்மையாகி கொடுக்க போகின்றேன். இந்த தாயை நம்பி நீ நன்மையாக இருக்க போகின்றாய். இனி நல்லதே நடக்க போகின்றது. நான் உனக்கு காட்டும் பாதை வழியில் நீ எந்த ஒரு தீங்கும் இல்லாமல் எந்த ஒரு தடையும் இல்லாமல் நடந்து செல் என் தங்கமே. அதற்கான பலனை பெற்றுக்கொள் என் தங்கமே. ஓம் சமயபுரத்து தாயே போற்றி போற்றி. ஓம் எல்லை மாரியம்மனே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.